திருமயம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபா கூட்டம் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை பதினோரு மணியளவில் ஊராட்சி மன்ற கட்டிடம் எதிரில் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் தலைமையில் ஒன்றிய குழு உறுப்பினர் சரண்யா சரவணன் முன்னிலையில் சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலைஞர் கனவு இல்ல திட்டம், ஊரக குடியிருப்புகள் பழுதுபார்க்கும் திட்டம், பதினைந்தாவது நிதிக்குழு மானியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தேர்வு செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டுதல், கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றம் மற்றும் தேர்வு செய்யப்பட்டுள்ள பணியாளர்களின் பெயர்களை ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் எடுத்து கூறினார். முன்னாள் திமுக ஒன்றிய செயலாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவருமான எம்பி சரவணன், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற நிர்வாகிகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி அளவிலான குழுவினால் தேர்ந்தெடுப்பு செய்யப்பட்டுள்ள பயனாளிகள் பெயர் பட்டியலுக்கு சிறப்பு கிராம சபா குழு அறிவித்தல் சொல்றாங்க. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எடுக்கப்பட்ட திட்டம் இப்போது நடைமுறைக்கு வருது. அது பயனாளிகள் பேரு மாமாய்புரம் வீரம்மாள், சீமானூர் பொன்னம்மாள், செங்காவிடுதி வெள்ளையம்மாள், திருமயம் குல் முகமது, திருமயம் ஜான் போஸ்கோ, திருமயம் ரஹமத்து நிஷா, பாப்பாவயல் வெள்ளையம்மாள், மணவாளங்கரை மணி, திருமயம் தர்மம்மாள், மணவாளங்கரை மருதம்மாள், ஐக்கரை மகாலட்சுமி, சீமானூர் கௌசியா பேகம். இவங்க பன்னெண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அது போல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டுல மணவாளங்கரையில் ஆர் ஆர் எச் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட வீடுகளுக்கு மேற்கூரை அமைப்பதற்காக தேர்வு செய்யப்பட்ட வீடு இருந்து அழகு, பொன்னையா, ராமு, பொருள் ரெண்டு ஊரக குடியிருப்புகள் பழுது பார்க்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கிராம ஊராட்சி அளவிலான குழுவினர் தேர்வு செய்யப்பட்டுள்ள பயனாளிகள். பயனாளி பேர் நம்பர் ஒன்னு மீனா கருப்பையா,
சின்ன பையனா
வீரம்மாள் முனியன், பொன்னழகு ஆறுமுகம், மீனா சுப்பிரமணி, கல்யாணி பொன்னன், மீனா கருப்பையா, ரேகா சுப்பிரமணி,
அவன் சொன்னாப்ல.
தான் வந்தேன்.
அடைக்கமை மெய்யப்பன், பாண்டிமீனா பன்னீர்செல்வம், பூங்கோதை சுப்பையா,
அப்படியே சேர்ந்து போய் வாட்ச
எல்லாரும் கஷ்டப்பட்டு ஆண்டவன் வந்து
மூக்காயி சுப்பிரமணி, ரேவதி மாரியப்பன். இவங்க எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ஒரு வீட்டுக்கு மீனா கருப்பையாவுக்கு நாற்பத்தி ஏழாயிரம், வீரம்மாள் முனியன் நாற்பத்தி எட்டாயிரம், பொன்னழகு ஆறுமுகம் எண்பத்தி மூணாயிரம், மீனா சுப்பிரமணி அறுபத்தி ரெண்டாயிரம்.
கல்யாணி பொன்னன் ஒரு லட்சம், மீனால் கருப்பையா எண்பதாயிரத்தி ஐநூறு, ரேகா சுப்பிரமணி அறுபத்தி ஆயிரத்தி ஐநூறு, அரைக்கமை மெய்யப்பன் எண்பத்தி மூணாயிரம், பாண்டிமீனால் பன்னீர்செல்வம்.